வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய ஊதியம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸு பொக்ளின் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய ஊதியம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் நாளைய ஊதியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூட்டப்போ அந்த பெல்லை காண ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் அப்போ அப்பதான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் பொக்லினி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க மூணு ஓனர்களில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் டாக்ஸி எஃப்சி எல்லாமே புக் நடப்புகள் கரண்ட்ல இருக்கக்கூடிய பொக்லின் அடிங்க இந்த பொக்களின் நோண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜர்லையும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸு பொக்கிலின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரெயில் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம் இன்ஜின் கே கிரவுன்னு எல்லாமே குட் கண்டிஷனுங்க கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீ டிக்ஸு பொக்கிலின் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூம்ஸ்டிக்கு பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு வால் பிளாக்கு எல்லாமே குட் கண்டிஷனுங்க அண்டர் கேரேஜ் பாடி கேப்பின் குட் கண்டிஷனுங்க நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க இந்த பொக்கிலின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தான் ஒரு பொக்கிலின் கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு பொக்கிலின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படம்புக்களின் காரரை நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்கிலின் கார்டத்தான் இருக்குதுங்க திரைப்பட பொக்களின் காரர் இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸு பொக்கிலி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்